மதுரையில் போட்டியிடுகிறார் திருமாறன் ஜி. மதுரை திருமாறன் ஜிக்கு தான் உறுதி செய்த பாஜக. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு மிக குறுகிய காலங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் திமுக, பாஜக, அதிமுக பிரதான மூன்று கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். திமுக கூட்டணியில் கடந்த தேர்தலில் கூட்டணியில் இருந்த ஐஜேகே கட்சியின் தலைவர் பாரிவேந்தர் இந்த முறை அந்த கூட்டணியில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்துள்ளார். மற்றபடி திமுக கூட்டணியில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த நிலையில் கடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக, பாஜக இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியும் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் தேர்தல் களம் காண இருக்கிறது. மத்தியில் ஆளும் பாஜக அரசு மீண்டும் ஆட்சியை பிடித்து மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்பார் என்பதை கருத்து கணிப்புகள் உறுதி செய்துள்ளது. அந்த வகையில் தமிழக பாஜக தலைமையிலான கூட்டணியில் O P S, T T V Dhinakaran, G K Vasan, Thirumaranji, Parivendhar, John Pandian, A C Shanmugam ஆகியோர் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளார்கள். இந்த நிலையில் தேர்தல் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தைகளுக்காக கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைக்காக ஏழு பேர் கொண்ட குழுவை பாஜக அமைத்துள்ளது. அந்த வகையில் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் தொகுதி பங்கீடு குறித்து பாஜக தலைவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன்ஜியுடன் பாஜக தலைவர்களை சந்தித்து கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை சமீபத்தில் நடத்தியுள்ளார்கள். அந்த பேச்சுவார்த்தையில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு பாஜக ஒரு தொகுதி ஒதுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையின் போது திருமாறன்ஜியிடம் எந்த தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவிக்கிறீர்கள் என பாஜக தொகுதி பேச்சுவார்த்தை குழுவில் இடம்பெற்ற தலைவர்கள் கேட்டுள்ளார்கள். அதற்கு மதுரை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு மதுரை பாராளுமன்ற தொகுதியை ஒதுக்கும்படி கடிதம் ஒன்றையும் கொடுத்துள்ளார் திருமாறன்ஜி. இந்த நிலையில் தொகுதி பங்கீடு குறித்து பாஜக தலைமை மதுரை பாராளுமன்ற தொகுதியை திருமாறன்ஜிக்கு ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மதுரை பாராளுமன்ற தொகுதியில் திருமாறன்ஜி தாமரை சின்னத்தில் போட்டியிட இருப்பதாக உறுதியான தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சமீபத்தில் திருமாறன்ஜி தலைமையில் மதுரையில் நடைபெற்ற தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் பிரம்மாண்ட மாநாட்டில் தன்னுடைய செல்வாக்கு என்ன என்பதை அங்கே குடியிருந்த மக்கள் கூட்டத்தின் மூலம் நிரூபித்து இருந்த திருமாறன்ஜி பாஜக கூட்டணி சார்பில் மதுரை பாராளுமன்ற வேட்பாளர் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்கிறது பாஜக வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.